Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கள் நிலத்திலேயே இருந்த ஆறு வகையான கீரைகளை வச்சு உடலுக்கு வலிமை தரக்கூடிய கிராமத்து சட்னியை எங்கள் அம்மா செஞ்சாங்க. இந்த சட்னியில் சாற்றணை போட்டிருக்கோம், அது கல்லீரலுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து முடக்கத்தான், இதை பற்றி சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே நல்லா தெரியும், மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது. காணாங்கீரை, இது கிட்னிக்கு நன்மை செய்யும். வேலைக்கீரை, இது தலைவலிக்கு மிகவும் சிறந்தது. அடுத்ததாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, இதை பச்சையாகவே சேர்த்துருக்கோம். அடுத்தது புளிக்கு பதிலாக புளியம் கொழுந்து சேர்த்துருக்கோம். இந்த கிராமத்து சட்னியை எப்படி செய்யலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது பேர் சாரணை அல்லது சாற்றணை. இது ஒன்று போட்டு க கடைஞ்சி சாப்பிட்டா ஒரு மாதிரி விறுவிறுப்பாக இருக்கும், சாப்பிட முடியல. அதனால் பல கீரைங்களோடு கலந்து போட்டு இதை கடையணும்.
கானா
கானா கானா இந்த கீரை முடக்கத்தான். நல்லா அப்படியே எனக்கு எனக்காக க இது பண்ணுறேன். அது அப்படி அது வர மாட்டேங்குது. புளிக்கு பதிலாக இதுதான். எண்ணெய் ஊற்றுறேன். ம் அதுதான். புளியாந்தலை இங்கே இப்போ தான் அந்த தண்ணி பிடிக்கிறதால இதை அறுத்துன்னு வந்தேன். சாப்பிட்றேன்.
இல்லையா?
நான் சட்னி பண்ணி வீடியோ போடுறேன் பாருங்கள், வீடியோவில் தெரியும்.
அதான்
ம்
செஞ்சு
புளியாங்கொழுந்து
கொழும்புதான்
புளியாங்கொழுந்து போட்டு சட்னியா?
புளியங்குழம்பு சாப்பிட்றேன்.
முடக்கத்தான். அதில் ஒரே ஒரு ஒரே ஒரு கானா ஒரு கானா ஒன்று போட்டிருக்கேன்.
எலுமிச்சலை மொடக்கத்தான் எல்லாம் அதுவும் போட்டுக்கிறியா?
நான் போட்டிருக்கேன் ஒரே ஒரு இலை கானா. இந்த வீட்டு முன்னாலே வேலைக்கீரை போட்டிருக்கேன்.
இப்போ முட்டி வலி முழங்கால் வலிக்கெல்லாம் கேட்டுதான்.
அதுக்கு தான் அதுக்கு தான்
பிடிக்கல, இங்கே தான் பிடிக்குதுன்னுது. தேங்காயை நசுக்கிடுமா.
சரி, நசுக்கலாம். அதை கொட்டிட்டு
சாப்பிடாம அப்படியே இருக்க வேண்டியது நோஞ்ச நாட்டம்.
எங்கள் சின்ன பிள்ளையாட்டம் தான் கிடக்கும். எங்கள் சின்ன பிள்ளையும் கறி முட்டையே சாப்பிடாது.
ம்
நோஞ்சானாவே வேண்டித்தான்.
அவங்க வீட்டில் சண்டை என்ன சண்டை போட்டாலும் நீ வேணா தின்னு, குழம்பு செஞ்சு வைக்கிறேன்னா அதோட இரு. அப்படி வேணும்னே எடுத்துன்னு வந்து வாரம் வாரம் வைப்பாங்க.
ம்.
நான் குழம்பு செஞ்சு வைக்கிறேன்னா சாப்பிடு, என்னை தின்னுன்ற வேலை திட்டுற வேலை வச்சுக்கூடாது. நான் அப்படி இப்படி போட்டு மிரட்டி கிரட்டி அந்த தண்ணி குழம்பு அப்படியே தொட்டு சோ தொடலியான்னு தின்னும்.
ம்.
அந்த மாதிரி அந்த புள்ள நம்மளால் விளைய முடியாது. ஒன்று முதல்ல வரலையா நாங்கள் விளைஞ்ச வரலையும் எல்லாம் பீட்ரூட் கேரட் நல்லா வருது.
ஆமாம், வேணும் எல்லாம் வருது.
நான் எல்லாம் போட்டு பார்த்துட்டு பீட்ரூட்டு கேரட்டு கடுவு எல்லாமும் வருது.
ஆ,
ஆனால் ஒன்றே ஒன்று உப்பு மட்டும் நம்மளால் விளைஞ்சி எடுக்க முடியாது.
வேலைக்கு எடுக்க முடியாது.
அது ஒன்று தான் நம்மளால் ஆகாது. தவறு விலை கூட வாங்கிக்கலாம், விலையிலனா கூட.
ம், அப்படி தான் வாங்கிக்கிறேன்.
ம்.
தக்காளி போட மறந்துட்டியேடி. அடாடா
நான் கேட்கலான்னு தான் பார்த்தேனா, சரி போடாதே சரி.
அடாடா, வீடியோவில் கேட்பாங்க ஏன் தக்காளி போடலன்னு.
வாங்கண்ணா.
வேறு இங்கே ஒரு ஆள் இது அது மாதிரி ஆள் தாப்பா மாதிரி ஆள் நீ அதே மாதிரி சொல்றியா?
உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லைங்கக்கா.
எங்க தின்னா ராத்திரில தூக்கமே வர மாட்டேங்குது.
இப்படி தான் கண்ணு சொல்லணும்.
முதல்ல சோறு தான் சாப்பிடணும்.
ஒரு சோறு கரைச்சி கொடுத்தா கூட குடிச்சிடுவாங்க.
நான் தினம் கூழு தான் இங்கே செய்வேன்.
அதெல்லாம்
கூழ் தான் காலையில்.
இருப்பாங்க டேஸ்ட் அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
சாப்பிடுங்க வாங்க.
வரேன் வரேன்
ஆ
இருக்கட்டும்.
வரேன். ஆ அவருக்கு கொடுங்க.
இல்லை இல்லை, நீ குடி குடி.
உட்காருங்க, குடிங்க சார்.
சட்னி சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாரு, சட்னி சூப்பராக இருக்குது.
என்ன சட்னி?
அதான் என்ன போட்டாங்க தெரியுமா?
சாட்டணக்கீரை, முடக்கத்தாங்கீரை, காணாங்கீரை,
சாட்டுன்னுக்கீரை, மடங்கத்தாங்கீரை, காணாங்கீரை, புளியாங்கீரை,
புளி இப்போ புளியா இலை கொழுந்து.
புளியாங்கீரை, புளியாங்கொழுந்து, அப்புறம் இன்னும் என்ன போட்டாங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை.
ம் ஆ ஆ
இது சட்னி சூப்பராக இருக்குது தானே.
சட்னி நல்லா தான் இருக்குது. ம்.
ஒரே தக்காளி,
ரொம்ப அருமையாக இருக்குது. முடக்கத்தான், சாட்டனை, வேலைக்கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை,
புளியாங்கொழுந்து
அப்புறம் காணாங்கீரை, புளியங்கொழுந்து இதெல்லாம் போட்டு அரைச்ச சட்னி.
புளியந்தழை.
இது ரொம்ப நல்லது. வாதம் வாத நோய்க்கு ரொம்ப நல்லது. சாட்டனை வந்து கல்லீரல் நல்லா பண்ணும், பலப்படுத்தும். இந்த மாதிரி எவ்வளோ ஒவ்வொரு கீரையும் ஒவ்வொரு பயன்பாடு. அதனால் இத்தனை கீரையும் போட்டு என் தமிழ் சொந்தங்களே அனைவரும் சாப்பிட வாங்க. உங்களுக்கும் செஞ்சு போட நான் தயாராக இருக்கேன். வந்து சாப்பிட்டு சந்தோஷப்படுங்க. அதுதான் வேணும் மனுஷனுக்கு. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
சூப்பராக இருக்குது. நாங்களும் சாப்பிட்டோம்.